இருபத்தாறு தேர்தலில் யார் வெற்றி பெற்றா நல்லா இருக்கும்?
எடப்பாடி வெற்றி பெற்றால் நல்லாயிருக்கும்.
எதனால?
இடம் எதனாலனா நிறைய படித்த பட்டதாரி பிள்ளைங்களுக்கு இலவசமாக ஐம்பதாயிரம் கொடுத்து ஒரு பவுன் நகை கொடுத்தாங்க ஜெயலலிதா அம்மா ஆட்சியில். அதே மாதிரி எடப்பாடி ஐயா கொடுத்தாரு. அந்த சலுகையெல்லாம் எவ்வளோ சலுகைகள்லாம் கட்டுப்படுத்திட்டாங்க இப்போ வந்திருக்கிற ஆட்சிக்காரங்க. அதனால் வந்து எடப்பாடி ஐயா வந்தால் தான் நல்லா இருக்கும் ஆட்சி. மக்களுக்காக நல்லது நலத்திட்டம் செய்கிறவங்க அவங்க தான். இவங்க என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்குறாங்க, ஒரு பத்து ரூபாய் டிக்கெட்டு ஃப்ரீ பண்ணிக்கிறாங்க. இதை தவிர வேறு எதுவுமே நலத்திட்டம் கிடையாது.
விஜய் விஜய் வந்து புதுசாக வந்திருக்கிறாருங்க. அவருக்கு நிறைய இளைஞர் கூட்டம் நிறைய இருக்குது, இளம் பெண்கள் அதிகம். அதனால் அவருக்கு வந்து மூணாவது இடம் கிடைக்கலாம்.
ஓகே. அப்போ முதல் இடம் யாருன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து
முதல் இடம் யாருன்னு நினைக்கிறீங்க?
முதலிடம் வந்து ஏடிஎம்கே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் தல. முன்னாடி மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அந்த ஆம்புலன்ஸ் வர்றது இந்த மாதிரி சில சமாச்சாரம் நடந்தது. அது யார் செஞ்சாங்கன்னு தெரியாது. அதெல்லாம் செய்யக்கூடாது.
இல்ல, அதே மாதிரி
அதெல்லாம்
விஜய் விஜய் வந்து புதுசாக வந்திருக்கிறாருங்க. அவருக்கு நிறைய இளைஞர் கூட்டம் நிறைய இருக்குது, இளம் பெண்கள் அதிகம். அதனால் அவருக்கு வந்து மூணாவது இடம் கிடைக்கலாம்.
ஓகே. அப்போ முதல் இடம் யாருன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து
முதல் இடம் யாருன்னு நினைக்கிறீங்க?
முதலிடம் வந்து ஏடிஎம்கே நினைக்கிறேன். ஏன்னா இவங்க பத்து வருஷமாக செஞ்ச ஆட்சி சரியில்லை.
ஓகே. இப்ப திமுக ஆட்சியில என்ன சரியில்லைன்னு சொல்றீங்க நீங்க?
அதனால் நிறைய திட்டங்கள் வந்து நிறைவேற்றலை, சொன்ன திட்டங்கள் நிறைவேற்றலை. ஜெயலலிதா ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை பூரா வந்து இவங்க வந்து புறக்கணிச்சிட்டாங்க.
ம்
பெண்களுக்கு இலவசமாக தாலி தங்கம், அப்புறம் சரி நிறைய சில விஷயங்கள்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது.
ம் ம்
இதெல்லாம் சொன்னால் சரிப்பட்டு வராது, நிறைய இருக்குது.
ஓகே. ஆ
இவங்க பஸ்ஸுக்கு சில இலவசம் மட்டும் தான் கொஞ்சம் க இது தவிர, அப்புறம் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தது வந்து கால் பாக மக்களுக்கு மட்டும்தான் அந்த ஆயிரம் ரூபாய் மா சேர்ந்துருக்கு.
போய் சேர்ந்துருக்கு. ஆ
மீதி முக்கால் பாகம் ஜனங்களுக்கு போய் சேரல.
ஓகே ஓகே.
அவ்வளோதான்.
இருபத்தாறு தேர்தல் யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் தல. முன்னாடி மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. பழைய தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் எந்திரிச்சோமா, போனோமா, மதியானத்துக்குள்ளே போய் ஓட்டை போட்டுட்டு வந்தோமா, அப்படியே அசால்ட்டாக வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவு ரொம்ப டஃப்பாக இருக்கும். காலையில் ஆறு மணிக்கே எந்திரிச்சிருவாங்க அத்தனை பேருமே. எந்திரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே பரபரப்பாக என்னடா போட்டியாடா மச்சான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரே இளைஞர்கள் கூட்டம் வந்து அப்படியே தத்தளிச்சு ஒரு மாதிரியாக போயிட்டுருக்கும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அரசியல் மாற்றம் ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. விஜய்க்கு நிறைய ஆதரவு இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து.
இல்ல, விஜய் அவர்களே வரணும்னு நினைக்கிறீங்க. இப்போ விஜய் அவர்கள் வரணும்னா விஜய் அவர்கள் இது வரைக்கும் மக்கள் பிரச்சனைக்காக எது எதுக்கு நின்றுருக்காரு?
ம் அதாவது அவர் வந்து விஜய் வந்து இப்போது மக்களுக்காக என்ன என்ன கேட்டீங்க?
இல்ல, மக்கள் பிரச்சனைக்கு எது எதுக்கு இருக்காரு. எது எதுக்கு?
மக்கள் பிரச்சனைக்கு வந்து நிறைய அவரோட செயல்பாடு நிறைய இருக்குது. அது இடையில கூட ஒரு சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒருத்தர் கோவப்பட்டு நீ என்ன செஞ்ச விஜய் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாப்புல.
ஆ.
அப்போ வந்துட்டு நண்பர் ஒருத்தர் என்ன செய்யலைன்னு சொல்லி திடுதிடுன்னு பட்டியலாக அவர் பாட்டில் இறக்குறாரு கொஞ்சம் வீடியோஸை. இறக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வளோ செஞ்சுருக்காரு. சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அவரை வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் அப்படிங்கிற ஒரே ஆங்கிளில் தான் பார்க்குறாங்களே ஒழிஞ்சு அவர் நடிகருங்கிற விஷயத்தை தாண்டி அவர் அரசியலுக்கு வந்துட்டார். அவர் ஒரு தலைவன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு வந்ததுனால ம மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களோ இல்லையோ, இளைஞர்கள் மற்றும் இளைஞிகள் ஏ ஏற்றுக்கிட்டாங்க. அதனால் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு முப்பது சதவீதம் ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
முப்பது சதவீதம் விஜய் அவர்கள் வாங்கலாம்.
ஆமாம்
முப்பது சதவீதம் ஏற்கனவே ஆட்சி பிடிக்கிறதுக்கான இது. ஏன்னா நான்கு மணி கூட்டணி.
ஆமாம். அப்போ அவரோட சேர்ந்து பக்கபலமாக ஏதோ ஒரு கூட்டணி வந்து சேர்ந்தால் கம்பல்சரியாக சீட்டில் உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ம்
இப்போ இப்போ விஜய் அவர்கள் வந்துட்டாரு. ஏன்னா இது வரைக்கும் பெருசா நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு பெருசா எதுவும் மக்கள் பிரச்சனைகளை ஈடுபடல.
இல்லை, இப்போதைக்கு வந்து விஜய் வந்து ஒரு நடிகராக இருந்து வந்தவர். அவரை பற்றி ஏன் மற்ற பெரிய பிரமுகர்கள் மற்ற அரசியல் தலைவர்கள் ஏன் அவங்கள பற்றி பேசணும்? அப்போ இவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஏதோ ஒரு அவர்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, அப்போ ஒரு பயம் ஏற்படுது அப்படின்னு மற்ற அரசியல் தலைவர்கள் நினைக்கிறாங்கல்ல.
ம்
அவர் சாதாரண மனுஷன், சாதாரண ஒரு நடிகர் நினச்சிட்டு போக வேண்டியதுதானே. அவருக்கு ஏன் அவ்வளோ பந்தோபஸ்து, இவ்வளோ அவரை பேச விடாமல் தடுக்கிறதுக்கு இவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது அதில்.
ம் ஓகே, நீங்க அதாவது இப்போ வந்து அதாவது அவரை பேச விடாம தடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி.
ம் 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 ம்
ஸோ இப்போ திருச்சியில் நடந்த கூட்டத்தில் கூட ஓரளவு மக்கள்
அவர் பேசிகிட்டு இருக்கப்ப அந்த ஆம்புலன்ஸ் வர்றது, இந்த மாதிரி சில சமாச்சாரம் நடந்தது. அது யார் செஞ்சாங்கன்னு தெரியாது. அதெல்லாம் செய்யக்கூடாது.
இல்லை, அதே மாதிரி தான். இல்லை, இப்போ ஏடிஎம்கே அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரப்புரை போகும்போது கூட அவரோட இதுலையுமே ஒரு ஏழு டைம் ஆம்புலன்ஸ் வந்ததா
அதெல்லாம் ம் ஆ சொல்கிறாங்க. அதான் ஒரு ஒரு காவல்துறை வந்து ஒரு இடத்துல ஒரு அனுமதி கொடுத்துட்டாங்கங்கிறப்ப அந்த அனுமதி எதுக்காக கொடுக்குறாங்க? அந்த ரோட்டில் வந்து மற்ற அந்த உயிரை காப்பாற்றக்கூடிய அந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு அந்த சைடு போகாமல் வேறு வேறு பக்கம் போகிறதுக்கான அந்த வழியை செய்யணும் அரசு.
ஏற்பாடு.
அதை விட்டுட்டு ஒரு கூச்சம்.
இதே ஆளுங்கட்சி கூட்டம் இருந்துச்சுன்னா அப்படி பண்ண மாட்டாங்கல்ல, அப்போ அதுதான் மக்களோட கருத்து.
ம் ஆ இல்லை இல்லை அப்படி கிடையாது. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அந்த இடத்துல அந்த ஆம்புலன்ஸுங்கிறது போகக்கூடாது. நூற்றி எட்டுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டு வேர்ல்டு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் அந்த ஒரு கூட்டத்துக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. அது மாற்றி அமைக்கணும். அது மாதிரி நூற்றி எட்டுக்குன்னு தனியாக ஒரு வழி இருக்குது, அந்த வழியில் போயிட்டு வரலாம். அவ்வளோ கூட்டம் இருக்கும் பொழுது அதுக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்குள்ளே என்ன சூழ்ச்சி இருக்குதுன்னு தெரியல. தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும்.
நன்றி.
Thank you.
இருபத்தாறு தேர்தலில் யார் வெற்றி பெற்றா நல்லா இருக்கும்?
எடப்பாடி வெற்றி பெற்றால் நல்லாயிருக்கும்.
எதனால?
இடம் எதனாலனா நிறைய படித்த பட்டதாரி பிள்ளைங்களுக்கு இலவசமாக ஐம்பதாயிரம் கொடுத்து ஒரு பவுன் நகை கொடுத்தாங்க ஜெயலலிதா அம்மா ஆட்சியில். அதே மாதிரி எடப்பாடி ஐயா கொடுத்தாரு. அந்த சலுகையெல்லாம் எவ்வளோ சலுகைகள்லாம் கட்டுப்படுத்திட்டாங்க இப்போ அந்த இருக்கிற ஆட்சிக்காரங்க. அதனால் வந்து எடப்பாடி ஐயா வந்தால் தான் நல்லா இருக்கும் ஆட்சி. மக்களுக்காக நல்லது நலத்திட்டம் செய்கிறவங்க அவங்க தான். இவங்க என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறாங்க, ஒரு பத்து ரூபாய் டிக்கெட்டு பிரிட்டு பண்ணிக்கிறாங்க. இதை தவிர வேறு எதுவுமே நலத்திட்டம் கிடையாது. ஸ்கூல் பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோன்றாங்க, ஏற்கனவே கொடுத்தது தான், அம்மா கொடுத்தது தான். இப்போ வந்து இவங்க வந்து புதுசாக எந்த சலுகைன்னா எந்த சலுகையும் கிடையாது. குழந்தை பெற்றா உடனடியாக பதினெட்டாயிரம் கொடுத்துருந்தாங்க எடப்பாடியும் அம்மாவும். இவங்க அதை மூணு பிரிவாக கொடுத்து சில பேருக்கு வரவே இல்லை இன்னுமே. அந்த மாதிரிலாம் இப்போ பல பிரச்சனைகளை கட்டுப்படுத்திட்டாங்க இப்போ பொதுமக்களின் நலத்திட்டங்களை. ஆமாம்,
இப்போ ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட கூட்டணி இருக்குல்ல, அது கூட்டணி
கூட்டணி வந்து அவங்க யார் எங்கே மேலே வச்சு எப்படி ஒன்று ஜெயிக்கிறதுக்காக வைப்பாங்க, அதை பற்றி நாம் பேச தேவையில்லை. இப்போ நான் தமிழ்நாட்டின் மக்களின் நலத்திட்டங்க வந்து அவங்க தான் நல்லா செஞ்சாங்க. இப்போ இருக்கிறவங்க ரெண்டே திட்டம் தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு, பத்து ரூபாய் ப பஸ் பேரும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையும். இதை தவிர வேறு எந்த எந்த நல்ல திட்டங்களும் தெரியல பசங்களுக்கு, இப்போ பொம்பளைங்களுக்கு.
இப்போ இப்போ டிஎம்கே கொடுத்துருக்க வாக்குறுதிகள் எதுவுமே காப்பாற்றியா இருக்கு?
டிஎம்கே வாக்குறுதி கொடுக்குதுங்க, பொதுமக்களுக்கு போய் சேரணும் நலத்திட்டங்க.
ஓகே, வாக்குறுதியா
இப்போ ஏழை எளியவர்களுக்கு பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் போய் சேரணும்.
வாக்குறுதியா மட்டுமே இருந்தால் செயல்படுத்தலாம் அப்படிங்கிறீங்க.
செயல் செயல்படுத்தினா ஒன்று ரெண்டு தான் செயல்படுத்திக்கிறாங்க, மற்றது வந்து எங்கே செயல்படுத்திக்கிறாங்க? செஞ்சு நிறுத்த நலத்திட்டங்களை நிறைய கட்டுப்படுத்திட்டாங்க இல்லையா?
ஓகே
உங்களுக்கு தெரிஞ்ச நிருபருக்கு தெரிஞ்ச சரி, பொதுமக்களுக்கு தெரிஞ்ச எவ்வளோ கட்டுப்படுத்திட்டாங்களே நலத்திட்டங்க. எவ்வளோ இல்லாத ஏழைகளுக்கு போய் சேர்ந்த நலத்திட்டங்கள்லாம் எடுத்துட்டாங்க.
ஓகே, நன்றி.
நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா?
விஜய் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி வாய்ப்பு உண்டு.
எதனால சொல்றீங்க? இல்ல
கண்டிப்பாக அவர் வந்து நிறையா வந்து வெளியில் செஞ்சது இது வரைக்கும் யாருக்கும் தெரியாத இருந்து இப்போ எல்லாமே தெரிய ஆரம்பிக்குது. கண்டிப்பாக அவருடைய ஆதரவு எல்லாருக்கும் கிடைக்கும். அவர் வருவார் கண்டிப்பாக.
இப்போ சொல்றேன், இது வந்து ஒரு ஓட்டா மாறாது. விஜய்க்கு ஒரு கூட்டம் வந்து ஒரு மக்கள்
கண்டிப்பாக அப்படிலாம் யார் சொன்னாலும் நடக்காது. கண்டிப்பாக எல்லா கட்சியிலேருந்தும் காசு கொடுப்பாங்க, வாங்குவாங்க. வாங்கினாலும் கண்டிப்பாக யாருக்கு பிடிச்சிருக்கோ விஜய் கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு.
விஜய் வந்தா என்ன மாற்றங்கள் வரும்?
கண்டிப்பாக எல்லாமே நடக்க வேண்டியது எப்பயும் நடக்கிறது மக்களுக்கு இப்போ தேவையானது கண்டிப்பாக நடக்கும். எல்லாரும் ஒரு நம்பிக்கை தான்.
ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம தளபதி தான் ப்ரோ.
புரி- புரியல ப்ரோ.
தளபதி தான்.
தளபதி.
ஆமாம்,
எதனால தளபதி வரணும்?
தளபதி வரணுன்னா ஏன்னா வந்தால் கொஞ்சம் நல்லா செய்வார், அதனால் எதிர்பார்க்குறோம். புதுசாக அரசியல் மாற்றம் வரட்டுமே.
இல்லை, இப்போ இருக்கிற டிஎம்கேவோட செயல்பாடு எப்படி?
டிஎம்கே ஆட்சி அப்படி ஒன்றும் எங்களுக்கு மன திருப்தி இல்லை.
ஓகே
விஜய் ஆட்சி வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
ஓகே, இது வரைக்கும் விஜய் எந்தெந்த மக்கள் பிரச்சனைகள் இருந்திருக்காரு?
விஜய் வந்து ஆரம்பத்துலேருந்து ஜல்லிக்கட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், அப்புறம் அரியலூரில் அனிதா சொன்னாங்களா அந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து நிற்கிறாரு.
ஓகே,
இனிமேல் அவர் ஜெயிச்சாருன்னா இன்னும் எல்லாத்துக்கும் மக்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்னு தோணுது.
இப்போ
நூறு மூட்டை அரிசி கொரோனா டைமில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இலங்கை தமிழர் பிரச்சனைக்காக போராடிட்டு இருக்காரு.
ஓகே,
இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியாமல் சைலண்டாக முடிச்சிருக்கு. இப்போ அரசியலுக்கு வர்றதுனால
இதுவே சொல்லுங்க சார், அதுவே சொல்லுங்க. சரி, என்ன சொல்லிக்கிறேன், இதெல்லாம் எனக்கும் தெரியும்.
<laughs>
உனக்கு தெரிஞ்சு தாங்கள் கூறுங்கள்.
என்ன இப்போ இப்போ டிஎம்கே செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்கு? கடந்த ஆட்சியில், கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் எந்த அளவுக்கு நிறைவேற்றி?
அவ்வளோக்கும் ஒன்றும் நிறைவேற்றலை.
ஓகே.
நிறைவே இன்னும் கொஞ்சம் நிறைவேற்றிருந்தா அந்த வருஷம் அவங்க வந்திருப்பாங்களாம், எதிர்பார்க்கலாம்.
ம்
ஆனால் அந்த வருஷம் வரமாட்டாங்க.
ம்
என்னை பொறுத்தவரை தளபதி வந்துடுவார்.
இல்லை, இப்போ டிஎம்கே ஒரு பெரிய கூட்டணியோட இருக்காங்க, ஏடிஎம்கே ஒரு பெரிய கூட்டணியோட இருக்காங்க.
ஆமாம்,
விஜய் மட்டும் ஒரு தனிச்சு வர்ற மாதிரி இருக்குது. இது எப்படி சாத்தியமா?
தனிச்சு வந்துட்டாருன்னா உடனேலாம் சிஎம் ஆயிட முடியாது. வருவார், ஒரு பாதி இடம் பிடிப்பார். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவர் சிஎம் ஆவார். அதான் நம்ம.
இல்லை, இப்போ அதாவது எப்படின்னா அரசியலுங்கிறது வந்து ஃபுல் டைமாக பண்ணணும்.
ஆமாம்.
இப்போ தளபதி அவர்கள் வந்து ஏறக்குறைய கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, இப்போ தான் வெளியிலே வந்திருக்காரு. அப்படிங்கிற போது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் வெற்றி பெறலன்னு வச்சுக்கோங்க, ஒரு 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 பத்து இடம் பிடிக்கிறான்னு வச்சுக்கோங்க.
ஆ
அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் அவர் இருக்கணும், அடுத்து வெயிட் பண்ணணும்.
ஆமாம்,
அது வரைக்கும் அவரால் அரசியல் தாக்கு பண்ண முடியும்?
அதெல்லாம் முடியும் ப்ரோ. ஒரே சாதாரணமாக சொன்னால் சினிமாவிலே ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கோடி அது வேணான்ட்டு வராரு. வரும்போது இங்கே அரசியலில் ஏதோ சம்பாதிக்கின்ற அந்த நோக்கத்தில் வரல, மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வராரு. தாக்கு பிடிப்பார். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று கன்ஃபார்ம் சிஎம் ஆவார்.
இல்லை இல்லை நீங்கள் அதாவது இப்போ வந்து இவர் வந்து இப்போ அரசியலுக்கு வந்து தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு. இப்போ அப்படி பார்த்தா இப்போ டிஎம்கேவே அரசியலுக்கு வந்து இனிமேல் அரசியலில் ஜெயிச்சு தான் அவங்க சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை.
ம் ஆமாம்.
ஏன்னா அவங்கள்ட்ட கோடிக்கணக்கில் நிறைய இருக்குது.
இல்லை, ஆமாம்,
அப்படிங்கிறபோது அவங்களும் பதவி ஆசைக்காக தானே வர்றாங்க. அது மாதிரி ஏன் விஜய்?
எல்லாரும் பதவி காசு தான் ப்ரோ வராங்க. ஆனால் இவங்க அப்படி வர்றது கிடையாது. விஜய் வந்து மக்களுக்கு செய்யணுன்ட்டு வராங்க.
ஓகே.
இவங்க வந்து டிஎம்கே வந்து மக்களுக்கு அப்படி செய்கிறதெல்லாம் கிடையாது.
ம்
இவங்க வந்து ஒரு நோக்கத்தோட பதவிக்கு அடுத்து அந்த வாரிசோட வாரிசாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அப்படிக்கோசரம் தான் வராங்க தவிர, ஆமாம், அந்த பவருக்காக தான் வராங்க.
அந்த பதவியிலே இருக்கணும். ம் ஒரு பவர்.
மிச்சப்படி தளபதினா மக்களுக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வராரு.
ஓகே.
அதனால தான் இப்போ வந்து தளபதி ஆட்சியை மேற்கொண்டு எல்லா ஊருக்கும் இப்போ ரவுண்ட்ஸ் போயிட்டுருக்காரு.
இல்லை, இப்போ தளபதியோட தளபதி வந்து அவரோட ரசிகர்களை வந்து அரசியல் படுத்துது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து. ஏன்னா இப்போ எங்கே போனாலுமே அவங்களோட ரசிகர்கள் வந்து ஒரு பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, ஒரு அரசியல் படுத்தலை. ஏன்னா இப்போ அரசியலுக்கு வர்ற ஒருத்தர் வந்து பொது இதில் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இதுக்கு எப்படி என்ன கருத்து?
இப்போ சொன்னால் பார்த்தா திமுக இப்போ எல்லா திமுக எல்லாத்துலேயும் தான் மீட்டிங் போடுறாங்க, எல்லாம் போடுறாங்க. அப்போ அவங்க இது எல்லாம் சேதப்படுத்தலையா, இல்லை எதுவும் எடுத்துகிட்டு போகலையா அப்படி சொல்ல முடியாதுல்ல. தளபதி வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு எல்லாம் மீட்டிங் இப்போ மாநாடு போட்டாங்க. இப்போ என்ன முதல்ல ரெண்டு மாநாடு போட்டாங்க. போட்டு எல்லாம் இப்போ எல்லாம் சக்ஸஸாக போச்சு. எதா ஏதாவது ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா? ஒன்றும் கிடையாது. இப்போ திமுகவிலும் பார்த்தீங்கன்னா எல்லா மாநாடும் போடுறாங்க, எல்லாம் அங்கங்கே பிரச்சனை தான். எல்லாத்துக்கும் மா போடுற மாநாடுக்கு எல்லாத்துக்கும் பிரச்சனை தான் வருது. இதுக்கு தளபதி மட்டும் போடுறாருங்கிறதுக்கு அந்த மா அந்த பிரச்சனை மட்டும் வராதுல்ல.
Okay okay, thank you sir.